எங்கம்மா என்னப்பா என்ன எங்கே போகிறோம்னதும் ராஜாக்கள்லாம் ஆளாத தேசத்துக்கு போகணும் அப்படின்னு கூட்டி போகிறார். அப்படி ஒன்று இருக்காப்பா அப்படின்னு. இல்லைம்மா அப்படின்ட்டு, நீ ஒரு ஈமானுள்ள இறை நம்பிக்கையுள்ள முஸ்லீமாக இருக்க விரும்புறியா, இல்லை காஃபிற்கு மனைவியாக விரும்புறியா அப்படிங்கிறார். அப்போ அந்த ஹாஜரான்ற பொண்ணு குரானை முழுமையாக படித்து மனப்பாடம் செய்து ஓதக்கூடிய பயபக்தியான ஒரு பெண். அப்போ அந்த பெண் சொல்கிறா, இல்லைப்பா நான் வந்து ஈமானுள்ள முஸ்லீமாக தான் இருக்க விரும்புகிறேன் அப்படின்னா, அப்போ அந்த குழி வெட்டி வச்சுருக்கிறேன், உள்ளே போய் படுத்துக்கோ, நீ மூட போகிறேன் அப்படின்றார். அதாவது உயிரோட சமாதி பண்ணுறார். அந்த பெண்ணும் சரிப்பான்னு சொல்லிட்டு உள்ளே போய் படுத்துக்கிறது. அப்போ அப்போ வந்து ஒரு இது எழுதியிருக்காங்க, அம்மா படுத்துட்டியாம்மா, கையை வந்து நெஞ்சில் கட்டிக்க தொழுகிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு கிப்லாவை நோக்கி தலையை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தொழுகிற அந்த மேற்கு திசையை நோக்கி தலையை வச்சுக்கோன்ற மாதிரி சொல்லிட்டு, என்னம்மா சரின்னு சொல்லுமா, அப்பா மல்லாக்கு படுத்துருக்கிறேன்ப்பா அப்படின்னா சரிம்மான்ட்டு மூடிடுறாரு. உயிரோட புதைச்சிடுறாரு, சமாதி ஆயிரு. இது ஒரு கதை. அந்த பெண் தான் அடக்கம் செய்யப்பட்ட தாய். அதை அதை வச்சு அங்கே ஒரு பள்ளிவாசல் தர்கா தைக்கா பள்ளின்னு ஒன்று பள்ளிவாசல் வருது. இதுக்கப்புறம் கதை, இது முதல் தெருவின் கிஸ்ஸான்னு இந்த கதை சொன்னதுக்கப்புறம் கதை இழுத்து போகிற வேகம். கண்டிப்பாக இந்த புத்தகம் எடுத்திங்கன்னா உங்களுக்கு அசதி வந்தால் வைப்பீங்களே தவிர முழுமையாக வாசித்து முடிக்க வேண்டிய அளவுக்கு உங்களை இந்த எழுத்து இழுத்துட்டு போயிடும்.